நம்மள நிறைய பேரும் சொல்வது உண்டு இல்லையா, ஐயன் ஆட்கொள்வார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டா எங்கப்பா நம்மளுக்கெல்லாம் அவருடைய கருணை பார்வையே கிடைக்க மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சா எந்திரிச்சதுல இருந்து சாயந்தரம் தூங்குற வரலும் வேலை, வேலையில கஷ்டம், இப்படியே வாழ்க்கை ஓடுது. என்னத்தை செஞ்சவனே தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஐயப்பாடு, அந்த கவலை இல்லாத மனிதர்களே இன்றளவும் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே கடினமான சூழ்நிலைகள் வருகின்றன, அதை கடந்து போக வேண்டியது இருக்கு. இன்னொன்னு குடும்ப சூழ்நிலையின் காரணமா தொடர்ந்து ஒரே வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு தினமும் ஒரே வேலை தான் செஞ்சுக்கிட்டு அதிலேயே ஓட்ட வேண்டிய வாழ்க்கை சூழ்நிலையை நாமே ஏற்படுத்தி கொண்டோம் அப்படிங்கிறதையும் மறுப்பதற்கில்லை. இதுல இறைவன் ஆட்கொண்டார், இறைவன் மீது பக்தி செலுத்துவது, இறைவன் மீது அன்பு செலுத்துவது அப்படிங்கிறதுக்கெல்லாம் உண்மையாலுமே நேரமே இல்லை அப்படிங்கிறவங்க எண்ணற்ற பேர். ஆனா அதையும் தாண்டி சில பேர் வந்து இறைவனுக்குன்னு நேரம், இறைவனுக்குன்னா என்ன, இறைவனுக்கு சேவை செய்யறதுக்கா, அவரு நல்லா இருக்கணும்னு அவருக்கு சேவை செய்யறதுக்கான கிடையாது. நம்மை படைத்த இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் செலவிடுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். நம்ம அந்த வகையில எப்படி வர்றோம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அதுல அதீதமா செலவிடுறவங்களும் இருப்பாங்க. எப்பவுமே இறைவனவே நினைத்து கொண்டு இருத்தல் அப்படிங்கிறது, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை வந்து சிவபெருமானால் அருளப்பட்டது, அதனால முழுமையுடன் செய்கின்றேன்னு ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது இறைவனை நினைத்து செய்வது, தியானம் செய்வது, மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு. அப்ப ஆட்கொள்தல் நிகழுமா நிகழாதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நிஜமாலுமே சிவபெருமான் எல்லா இடங்கள்லயும் நமக்கு உணர்த்துவார், அவரு ஆட்கொள்வார். ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு மனசுல எந்த ஒரு எண்ணமுமே இல்லாதப்ப ஒரு சிவாலயத்தை நீங்க தாண்டி போகும்போது உள்ளுணர்வு சொல்லும், உள்ள போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அப்ப போய் பாக்குறவங்க முதல் கட்ட படியை ஏறுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா சிவம் வேறு, சிவபெருமான் அப்படின்னு நம்ம வழிபடுற தெய்வத்தின் நிலை, அதாவது உருவம் அருவுருவம் அருவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த கட்டங்கள்ல ஆரம்ப காலகட்டத்துல ஆலயத்துல இருக்க அந்த சிவத்தோட அம்சமான சிவபெருமான நம்ம ஆலயங்கள்ல உணரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போகும்போது ஒரு உணர்வு தோன்றும். அதன் வாயிலாக நம்ம உள்ள போனோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அருவுருவ திருமேனியை வந்துட்டு நம்ம தரிசனம் பண்றோம் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு நிலையை நம்ம தாண்டி போறோம் அப்படிங்கறது அவ்விடத்துல பொருள். இல்ல அப்படிங்கும் போது யாராச்சும் பேசிக்கிட்டு இருக்காங்க, சிவத்துடைய அந்த அருமை பெருமைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கே தெரியாம ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்படி என்னதான்ப்பா அந்த ஆற்றல்ல வந்து பொதிந்து கிடக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உண்டாகும். சில நேரங்கள்ல நம்மளுக்கு அந்த சேவை செய்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். என்னன்னா நம்ம இப்ப ஆலயங்களுக்கு போய் நம்ம உழவார பணி செய்யறதா இருக்கட்டும், பிரசங்கம் செய்வதா இருக்கட்டும், சத்சங்கம் செய்வதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல வழிகள்ல நமக்கான வழிகள் வந்து காட்டப்படும். அப்பயாவது நம்ம உணர்ந்துக்கணும், நமக்கு இறைவன் வந்துட்டு ஏதோ ஏதோ ஒரு வேலையை கொடுத்திருக்கார் செய்யறதுக்கு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு அதுக்குள்ள போறவங்களும் உண்டு. சில நேரங்கள்ல என்ன செஞ்சாலுமே அந்த மனிதனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லைன்னா கொஞ்சம் அப்படி சோதனை அப்படிங்கிறது வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். எதுக்கு அப்படின்னா நல்லாதான் போயிட்டு இருந்திருக்கும், திடீர்னு ஒரு பிரேக் போட்ட மாதிரி வாழ்க்கை வந்து நிக்கும், இன்னும் யோசிக்க வைக்கும், எதனால இது நக நிகழ்ந்தது அப்படின்ட்டு. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நல்லாதான் ஓடிக்கிட்டு இருந்தோம், நல்ல வாழ்க்கை, சந்தோஷமா இருந்தது, ஏன் ஒரு சின்ன ஆஹ் நிறுத்தம் இந்த இடத்துல ஏற்பட்டது அப்படின்னு நின்னு யோசிக்கும் போது அப்ப அதுக்கான காரணங்களை எல்லாம் அலசி ஆராயும் போது நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள செய்யும். இப்படி சில பேர்த்த வந்து ஆட்கொள்ளும். சில பேருக்கு வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னா தெரியாது. அப்பாவோட ஞாபகம் வந்தது, அதுக்கப்புறமா அப்பாவை பத்தின சிந்தனை மட்டுமே மனசுல இருக்கு, மத்த எதுவுமே இந்த மனசுல வரமாட்டேங்குது அப்படிங்கறதும் அந்த இடத்துல தோன்றிவிடும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா வந்து வாழ்க்கையில அந்த அனுபவங்கள், இறை அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும். நமக்கு எப்படி ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க. சில பேர்த்துக்கு குருமார்களால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு உடன் பணியாற்றுபவர்களால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு தாய் தந்தையரால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு குழந்தைகளால் ஏற்பட்டிருக்கும். சிவசிந்தனை அப்படிங்கிறது குழந்தை வீட்டுல பெரிய சிவபக்தரா வந்துடும். அது வரலுமே சிவனை பத்தின எண்ணம் தோன்றாத பெற்றோர்களுக்கு கூட சிவபெருமானுடைய ஆற்றலையும் அருளையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை அவ்விடத்திலே உண்டாகும். சில பேர்த்துக்கு யாருன்னே தெரியாத ஒரு வழிபோக்கரால் உண்டாகும். நம்ம பாட்டுக்கு போயிருந்திருப்போம், அருகாமையில வந்து சிவபெருமானே உனக்கு துணை அப்படின்னு திருநீரை வச்சுட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறி இருக்கும். அப்ப யாருனே தெரியாத ஒருத்தர் அவ்விடத்திலே நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த குருமார்களுடைய அருள் அப்படிங்கிறதும், நம்ம குருமார்கள் குருமார்கள் தான் இல்லைன்னா தெளிந்த குருமார்கள் அப்படின்னு சொல்றது எல்லாத்தையும் நன்கு உணர்ந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருமார்கள் அவர்கள் பிரதானம். ஆனா அவர்கள் மட்டும்தான் குருவா அப்படின்னா கிடையாது, அவர்கள் பிரதான குருமார்கள். வாழ்க்கையில என்ன ஏதுனே தெரியாதப்ப ஒருத்தர் வந்து சிவத்தினுடைய பெயரை உங்களுக்கு சொல்கிறார் அப்படிங்கும்போது அவர் ஒரு குரு. சிவபெருமானுடைய அந்த அருளாற்றலை ஒருத்தர் உங்களுக்கு விளக்குகிறார் அப்படின்னா அவர் ஒரு குரு. வாழ்க்கையிலே நன்னெறியில் இருப்பது எப்படி என்று ஒருத்தர் உணர்த்துகிறார் அப்படின்னா அவர் ஒரு குரு. இப்படி சிவத்தை உணர்வதற்கு பல படிநிலைகளில் அருவமாக, உருவமாக, அருவுருவமாக எவ்வாறு வழிபடுவது என்பதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லித் தருவாங்க. அனைத்தையும் உணர வேண்டும், ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்ற அவசியம் அவ்விடத்திலே கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இதனை எல்லாம் தாண்டி நாம் ஒரு படிநிலைக்கு உயர்கிறோம் அப்படின்னா ஞானாசிரிய பெருமக்களுடைய அந்த தொடர்பு நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் நம்ம கற்றுணர்ந்ததுல எது தெளிவானது அப்படிங்கறத தெளிவுபடுத்துவது ஞானாசிரிய பெருமக்களோட பெரிய ஒரு பெரிய கோட்பாடா அவ்விடத்தில் இருக்கும். அப்ப நம்மளுக்கு ஒரு பெரிய உணர்தல் ஏற்படும். அப்பதான் அந்த குருமார்கள் நமக்கு தீட்சை வழங்கி எல்லாத்தையும் வழி நடத்துவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குருவா இருந்தது யாருன்னா உங்க குழந்தையா இருந்திருக்கலாம், உங்க அப்பாவா இருந்திருக்கலாம், அம்மாவா இருந்திருக்கலாம்.
அந்த சிவத்தை பத்தின தேடுதலை உண்டாக்கக்கூடிய யாராயினும் சரி, அவர்கள் ஒரு சிறந்த குருமார்களாக உங்கள் வாழ்க்கையில இருந்திருப்பார்கள் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வகையில நமக்கு இறைவன் எந்த இடத்துல ஆட்கொண்டார், நமக்கு ஆட்கொள்வதற்காக என்னென்ன விஷயங்களை செய்தார் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிஞ்சிடும். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இறைவனுக்காகவே வாழ்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பணி. சொல்லப்போனா அதை விட ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறது வேற எதுவும் இருக்காது அப்படிங்கறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கும் அப்படின்னா இறைவன் மீது செலுத்துகின்ற அன்புல அப்பழுக்கற்று நம்ம வந்துட்டு தூய்மையான அன்பை செலுத்தும் போது அதுல கிடைக்கின்ற சந்தோஷம் வேற எதிலும் கிடைக்க போவதில்லை அப்படிங்கறதையும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய விதயங்கள்ல இறைவன் நம்மை ஆட்கொண்டாலும் நமக்கான வழி எதுவோ அதை ஒரு நல்ல ஞானாசிரிய பெருமக்களால் நமக்கு உணர்த்துவார். அதை பிடித்து கொண்டு நாம் அவ்வாறே பயணிப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். சில பேர்த்துக்கு தான் யாருன்னே தெரியாம பல பேர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. அந்த தேடுதல் அப்படிங்கறதே அவங்க வாழ்க்கையில ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்க்கை முடிஞ்சிருது. ஒரு சில பேருக்கு வாழ்க்கையோட இறுதி கட்டத்துல போய் நம்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதுக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அதற்காக தான் சொல்றது, இளமையிலே தான் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும், தான் எதற்காக வந்தோம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்தால் அதற்கான பலன் கிடைத்து விடுமா அப்படின்னா அதற்கான வழிகாட்டுதலை இறைவன் எப்படியேனும் உங்களுக்கு வந்து சேர்ப்பார். உனக்காக என்ன விதிக்கப்பட்டதோ அதை செய்துவிட்டு வா அப்படிங்கும் போது அந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும் போது அதை செய்யும் பொழுது கண்டிப்பா நாம் பிறந்ததற்கான நோக்கம் அவ்விடத்திலே ஈடேறும் அப்படின்னா அதுல எல்லளவும் நாம் சந்தேகம் கொள்ள தேவையில்லை.